நான் சொல்றேன் என்னன்னா எல்லாத்துக்குமே கல்ச்சரல் வைஸ் எல்லாமே ஒன்று தான் சவுத் இந்தியன் நமக்கு தெரியும் அந்த திராவிட ராஷ்ட்ரி அப்படிங்கிறது அது சவுத் இந்தியாவிலே ஒரே ராஷ்ட்ரியம் தான் ஒரே அரசியல் தான் அதை நான் சொல்ல வந்தேன் அது பொலிட்டிக்கலி மட்டும் இல்லை அது சோசியலி நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் அதை நான் சொல்ல வந்தேன் ஸோ என் பேச்சில் ஏதாச்சும் மலையாளம் கலந்து வரும்போது மன்னிச்சுக்கோங்க இந்த படத்தை பத்தி நான் என் கஷ்டத்தை பற்றி பெற்ற பாட பற்றி சொல்கிறது நான் விரும்பலை எல்லா ட்ரைலர் லஞ்சுக்கும் எல்லா ஆடியோ வந்துக்கும் அது நீங்கள் காதில் வாங்கிகிட்டே இருக்கும் அது புது கதையே கிடையாது நான் அதை பற்றி எதுவுமே சொல்ல விரும்பலை ஒரு முக்கியமான விஷயம் நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு தீ குளிக்கும் பச்சை மரன் ஒரு படம் பண்ணியிருந்தாங்க எதையும் தெரியாமல் இப்போ தெரியும் நான் சொல்லலை எதையும் தெரியாமல் நாங்கள் ஒரு டீமாக வந்து எதுவுமே பேச கூட தெரியாமல் நாங்கள் இங்கே வந்து சினிமாங்கிற ஒரு ஒரு பாசத்தை வச்சு மட்டும் பாசத்தை வச்சு அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் மட்டும் வச்சு அந்த தன்னம்பிக்கை மட்டும் வச்சு வந்துட்டாங்க நாங்கள் கொஞ்சம் பேர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் தீ குளிக்கும் பட்சம் இருந்தாங்க கொஞ்சம் பேருக்கு இப்பவும் தெரியும்னு நினைக்கிறேன் அந்த படத்தை பற்றி நிறைய விமர்சனம் இல்லாமல் நல்லா வந்துட்டு ஆனால் கமர்ஷியலி பெருசாக போல எங்களுக்கு அந்த ப்ரமோஷனை பற்றியும் தெரியல நான் இது சொல்ல வரதுக்கு காரணம் இல்லை அன்னைக்கு ஒரு ஜூனியர் நடிகனாக வந்திருந்தாங்க ஒரு மு கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பேர் வந்திருந்தாங்க ஏன் என்கிட்ட சார் எனக்கு ஒரு வாய்ப்பு அப்படி வாய்ப்புன்னு சொல்லிவிட்டு ஸோ என்னோட மேனேஜர் மூலமாக இன்னொருத்தர் வந்துடுதான் வந்து சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டேன் கண்டிப்பாக அவரை போது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சிச்சு அவர் ஃபேஸ் பார்த்துட்டு ஒரு பேச்சு பார்த்துட்டு இல்லாமல் இப்போ நான் சொன்னேன் சரி நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன் நான் நூறு பேர் வெளியே நிற்கிறாங்க ஒரு வாய்ப்பு தரேன் நான் ஒரு ஓப்பனாக சொல்கிறேன் இப்போ சொல்கிறதுக்கு தப்பு இல்லை ஒரு தௌசண்ட் ருப்பீஸ் நான் பெர் டே வச்சிட்டு தரேன்னு சொன்னேன் இருபத்தஞ்சு நாள் விட்டாங்க அப்போ என்கிட்ட கேட்டேன் சார் அதாவது தௌசண்ட் சார் நான் ஒன் ரெண்டு படம் ஆல்ரெடி நடிச்சிருக்கு சார் நீங்கள் டூ தௌசண்ட் ஆக்க முடியுமா கேட்டேன் நான் சொன்ன வார்த்தை சொல்கிறதுக்கு எனக்கு இப்போவுமே எந்த தப்புன்னு தோணல நீங்கள் நடிக்கணும்னா நடிச்சுக்கோங்க இல்லை அப்படியே ஓடி போயிடும் அப்படின்ட்டாங்க அது அவர் இந்த யோகி பாபு இப்போ எப்படி இருக்கு நீங்கள் பாருங்க ஆனால் அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் தாண்டி நான் யோகி பாபுஜி சௌக்கியமானு கேட்டபோது ஃபோன் மெசேஜ் கூட அவரு சேவ் பண்ணல என் நம்பர் என்ன தெரியாது என் குரல் பார்த்த போதே புரிஞ்சிச்சு இனிஷ் சார் எப்படி இருக்கு சௌக்கியமான்னு கேட்டேன் நான் அந்த படம் பண்ணி ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஃபினான்ஷியலி நிறைய சிக்கல் இருந்த டைம்ல தான் அவர் சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் தான் நான் இந்த கதையை பத்தி பேசினேன் இந்த கதையை பத்தி எதுவும் பேசல நான் எனக்கு ஒரு கதை சொல்ல வேண்டியதா இருக்குன்னு மட்டும் தான் சொன்னேன் அப்போது போகும்போது இது கூட சேர்ந்து நான் ப்ரொடியூசர் பற்றியும் சொல்லணும் என்னன்னா போகும்போது நான் கிட்ட சொன்னேன் ஜி நான் யோகி பாபுஜி என்னோட நல்ல நண்பன் இப்போது என் மேலே நிறைய பாசம் வச்சுருக்காங்க நான் கதை அவர்கிட்ட தான் சொல்ல போகிறோம் மறுபடியும் நான் தமிழ் படம் பண்ணுற மாதிரி இருக்குது அவர் டேட்டு சொல்லிட்டிங்கன்னா தரேன்னு சொல்லிட்டிங்கன்னா நீங்கள் ஓகேவான்னு கேட்டேன் அப்போ என்னதை விட டெய்லி ரெண்டு தடவை மூணு படவு தடவு படம் பார்ப்பாங்க தமிழ் படமாக இருக்கட்டும் மலையாள படம் ஹிந்தி படமாக இருக்கட்டும் இப்படிப்பட்ட ஒருத்தரை நான் உலகத்திலே பார்த்து நான் சும்மா சொல்லலை நம்ம ப்ரொடியூசர் அந்த மாதிரி ஒரு ஆள் காலையில் பார்ப்பாங்க சாப்பிடும்போது பார்ப்பாங்க பாத்ரூம் போகும்போது பார்ப்பாங்க எப்போவுமே பார்த்துட்டு இருக்குது இவர் அஞ்சு நேரம் நமாஸ் ப்ளஸ் மூணு படம் இதுதான் இவரோட முறை இது எனக்கு எல்லா உலகத்தில் எல்லா படம் இவர் பார்த்துட்டு தான் இருக்கு அவ்வளோ அப்டேட்டாக இருக்குது பேசும்போது எல்லாமே அப்படி இல்லைன்னு உங்களுக்கு தோணல ஆனா அது அப்படியே கிடையாது அப்போ நான் சொல்றேன் வந்துட்டு சரி நான் வரேன் யோகி போகும் அப்படி படப்பூர் அந்த படம் இந்த படம் அதெல்லாம் நிறைய அப்டேட் இருக்காரு கேட்ட உடனே சரி நான் வரேன் ஓ டேட்டு சொல்லிட்டீங்களா நான் வரேன்ட்டாங்க ஓகே சொல்லிட்டீங்க நான் வந்தாச்சு நான் கதை பத்தி எதுன்னு நான் பைண்டட் ஸ்கிரிப்டா வந்தேன் எதுவுமே கதை பத்தி கேட்கல என் சுதந்திரம் பார்த்து தெரிஞ்சிருக்கலாம் அதை விட ஆனா தீக்குளிக்கும் பச்சை மாதிரி கூட படத்தை பத்தி அவருக்கு அன்னைக்கே ஒரு நல்ல ஒப்பீனியன் இருந்துச்சு சரி ാ കഥയെ പറ്റി നാ പത്ത് നിമിഷം തന്നെ ശരി വിനീഷ് അത് കഥയെല്ലാം എങ്കിൽ പോയി സ്ക്രിപ്റ്റേ എം ഡീറ്റെയിലാ നാ ഉള്ളേറ്റ് തരേണ്ട അപ്പോ നാ അടുത്ത നാളിൽ എതോ അഡ്വാന്സ് കൊടുത്ത് അതിലേക്ക് ആരംഭിച്ച പയനും ഇപ്പോൾ കൊഞ്ച സിക്കലുകൾ ഇല്ല നടുവ ഫിനാൻഷ്യൽ സിക്കൽ ഇല്ല വന്നിച്ച് അനു കുറച്ചല്ല മാേ നാ കൊഞ്ചം ഷെഡ്യൂലാ പണിയേ അത് നമ്മ കാരണവും താ அண்ணனை எல்லா பிரச்சனையும் அவர் மேலே தள்ளாதீங்க நிறைய பிரச்சனை ப்ரொடியூசர் சொல்கிற சிக்கல்கள் எல்லாமே வரும் அது வெளியே சொல்லாமல் அவங்க யாரை ஏதாச்சும் ஒரு ஒருத்தரை வச்சுதான் அவங்க ஒரு காரணத்தை சொல்லணும் அப்போ யோகி பாபு அண்ணன் இருந்தால் நிறைய பேர் இருக்காது நான் அவரை பற்றி பெருமையாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றேன் உண்மையாக தான் சொல்கிறேன் நான் பாசிட்டிவாகவும் சொல்லுவாங்க நெகட்டிவாக நான் ஓப்பனாக அவர்கிட்ட சொல்லியிருக்கு சொல்ல வேண்டிய இப்போ நான் உண்மையாக சொல்கிறேன் நம்ம படம் மேலே அவர் எந்த தகராறும் பண்ணலை எந்த ப்ராப்ளமும் பிரச்சனையும் பண்ணலை கரெக்டாக தான் வந்திருக்கு ஒரு சில சின்ன சூழ்நிலையால ஒரு சில டைம்ல இல்லாமல் கொஞ்சம் முன்ன முன்னே தள்ளி போயிருவேன் சினிமாவில் சாஜம் நான் நம்புகிறேன் அப்போ இது எல்லாமே இது தாண்டி நான் பண்ணி முடிச்சிருக்கு இந்த படம் கண்டிப்பா ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு படம் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அது மட்டும் தான் சொல்ல முடியும் மூணு படம் வருது அது காமெடி நடிகர் ஆரம்பிச்சா மூணு பேரோட படம் வருது ஆனா யோகி பாபு அண்ணனோட வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு படம் இப்படிப்பட்ட ஒரு ஜோனர் இது வரைக்கும் பண்ணலை சிரிப்பு என்னங்கிறது கூட தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டர் தான் அவர் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு ஸோ ஒரு நடிகனாக ஒரு போயிட்டு இருக்கும்போது ஒருத்தரோட பயணத்தில் வித்தியாசமான இது இல்லாமல் வாய்க்குகள் வந்து சேரும் கேரக்டர் ரோல்கள் எல்லாமே வந்து சேரும் அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் ஒரு டேனிங் போயிட்டு நான் நம்புகிறேன் அது வெற்றி கிடைக்குமா இல்லையாங்கிறது மக்கள் தான் முடிவு பண்ணணும் நீங்கள் படம் பார்த்துட்டு அது சொல்லுங்கள்